வேலன் வந்துட்டா வெள்ளைக்கார மாதிரின்ற படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா நம்ம விஷ்ணு கிட்ட பல மாற்றங்கள் வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, சமீபத்துல வெளி வந்த மாவீரன் கிட்டு படத்துக்கு அப்புறமா வந்துட்டு அவருடைய மாற்றங்கள் முழுசா மாறிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். ஆமாங்க, முதல்ல லட்சத்துல சம்பளம் வாங்கிட்டு இருந்த அவரு மாவீரன் கிட்டு படத்துக்கு அப்புறமா வந்துட்டு கோடி கணக்குல சம்பளம் கேட்கிறாருன்னா பாத்துக்கோங்களேன். 1 கோடி கேட்டா கூட பரவாயில்லைங்க, 2 கோடி ரூபாய் சம்பளமா கேட்கிறாராம். ஆமாங்க, மாவீரன் கிட்டு பயங்கர ஹிட் தெரியுமா, அதனால என்னோட படம் வந்தா கண்டிப்பா ஹிட் ஆயிடும், அதனால எனக்கு 2 கோடி ரூபாய் சம்பளம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறான். சரி ஓகே, 2 கோடி ரூபாய் சம்பளம் கேட்டா கூட பரவாயில்லைங்க, அதை கூட கொடுத்துடலான்னு யோசிக்கலான்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதுக்கப்புறம் சொல்ற மாதிரி தான் வந்துட்டு இன்னும் மிகப்பெரிய ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். ஹிட்டே கொடுக்காத நடிகருக்குலாம் வந்துட்டு பல கோடி சம்பளம் கொடுத்துட்டு இருக்கீங்க, எனக்கு கொடுத்தா என்ன, என்னோட படம்லாம் கேரண்டியா வந்துட்டு ஓரளவுக்கு ஓடிடும், ஸோ அதனால எனக்கு 2 கோடி ரூபாய் சம்பளம் வேணும் அப்படின்ட்டு அடமெண்டா கேட்கிறாருன்னா பாத்துக்கோங்களேன். ஆமா, இந்த ஹிட்டே கொடுக்காத நடிகர் அப்படின்னா யாருங்க? சமீபத்துல கடவுள் இருக்கான் குமார் படத்தை தான் வந்துட்டு ஜிவி பிரகாஷ் வந்துட்டு ஹிட்டே இல்லை, ஆனா எல்லாருமே வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, பிளாக் பஸ்டர் ஹிட்னு சொல்லிட்டு சிம்பு சொன்னதா ஒரு பேச்சு. ஒருவேளை இவரும் அவங்கள தான் சொல்றாரா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்துட்டு புரளியை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை சொல்லியிருக்கலாம்லங்க அப்படின்னு வந்துட்டு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படியோ அது அவரா வாயத்தை வந்து சொன்னாதாங்க ஒண்ணு. எதுக்குங்க பேரை சொல்லாம ஹிட்டே கொடுக்காத நடிகர் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க? இதனாலேயே வந்துட்டு மிகப்பெரிய குழப்பம் நடந்து வந்துட்டு இருக்கு. ஆனாலும் இவருக்கு 2 கோடி வந்துட்டு ரொம்ப அதிகம்பா, உனக்கெல்லாம் 2 கோடிலாம் சுத்தமா கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர்ஸும் ப்ரொடியூசர்ஸும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இவர் என்னடானா, ஏன்பா உன்னை பத்தி பேசினா உன்னை பத்தி மட்டும் பேசி தொலையேன், எதுக்கு நீ அவனெல்லாம் வந்துட்டு கூப்பிட்டு சண்டையில இழுத்து விட்டுற அப்படின்னு சொல்லிட்டு கோடம்பாக்கத்துல இப்ப இவரை பத்தி மறைமுகமா பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, முழுசா 3 நாள் கூட படம் இல்ல, அதுக்குள்ள வந்துட்டு இந்த ஹீரோலாம் இப்படி மாறிடுறாங்களேன்னு சொல்லிட்டு கோடம்பாக்கத்துல இருக்க ப்ரொடியூசர்லாம் பேகை எடுத்து தலையை அடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.